இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனில் இருந்து. பொறிச்சொல் 833வது பாகு பாகு. நாங்கள் எல்லாவற்றிலும் பாகுபாடு பார்ப்போம். அதாவது நாங்கள் என்றால் பொதுமக்கள் ஆகிய மக்களில் பாகுபாடு பார்ப்போம், மிருகங்களில் பார்ப்போம், இது இது அது அது என்று. அதே போல எல்லாவற்றிலுமே பாகுபாடு பொதுவாக சிலர் பார்ப்பார்கள். நாங்கள் பலகாரங்கள் செய்யும்போது இனிப்பு பலகாரம் செய்வதற்கு வெல்லத்தை பாகுவாக காய்ச்சி பதமாக எடுத்து அந்த பலகாரத்தில் ஊற்றினால் சுவையாக இருக்கும். அந்த இனிப்பு அதில் பாகு விட்டதென்று தெரியாமல் இருக்கும். அந்த பாகுவை காய்ச்சும் போது பதமாக காய்ச்சி அதனை பலகாரத்தின் மேல் ஊற்ற வேண்டும். குழம்பு, சக்தி, பங்கு, பரணி நாள், பாகன், பாக்கு, பால், பிச்சை இவையெல்லாம் இந்த பாகுக்கு அகராதி சொல்லாக வருகிறது. பரணி நாள் என்பது ஒரு நட்சத்திரத்துக்குரியது. அதாவது கார்த்திகை மாதத்தில் விளக்கீட்டோடு சேர்ந்து இந்த பரணி நாள் வரும். அந்த நாளுக்கு பரணி தீபம் ஏற்றுவார்கள். யானையை கொண்டு செலுத்துபவன் பாகன். இப்போது சில இடங்களில் யானை மிதித்து பாகனும் இறந்திருப்பதாக திருச்செந்தூரில் நடந்த சென்ற வாரம் நடைபெற்றது. பாக்கு முழு பாக்காக, அதாவது மரத்தில் பழுத்து காயாக இருந்தாலும் அழகுதான், அது பழுத்து போய் செம்மஞ்சள் நிறத்தில் இருக்கும்போது பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். நாங்கள் பாலை மாட்டிலிருந்து கறந்து கோயிலுக்கு கொடுப்போம். நாங்களும் அந்த பாலை பல பல தேவைகளுக்கு பயன்படுத்தி வருகிறோம், நாம் உட்கொள்ளுகிறோம். இப்போது இந்த இங்கிலாந்தில் பலர் இந்த குளிரிலும் வீதிகளில் கடையோரங்களில் எல்லாம் பிச்சை எடுப்பவர்கள், அதாவது பிச்சை எடுப்பவர்களாக மற்றவர்களிடம் கையேந்தியவர்களாக காணப்படுகிறார்கள் இந்த குளிரிலும். நன்றி, வணக்கம்.